Please subscribe Sadhguru Sai Creations.
பல்லு தானே சார், பல்லில் வலி தானே சார், இது வந்து மூளை வரை தாக்கும். உடம்புல கூட மூளை வரை தாக்கும், மூளையும் தாக்கும், உடம்புல மூளை வரையும் தாக்கும். ஆக பல்லுங்கிறது வந்து சாதாரண இறைவன் படைச்ச சாதாரண ஒரு எலும்பு மட்டும் கிடையாது, அது மிகப்பெரிய 32 சுவிட்ச். இந்த பான் போட்ட கரை, சிகரெட் ஸ்மோக் பண்ண கரை, நார்மலாகவே பார்த்தீங்கன்னாக்கா சாப்பிட்ட சாப்பாடோடைய இடுக்குகள் இருக்கக்கூடிய கரை. ஸோ அதுமாதிரி பூச்சி பல், ஈர் வீக்கம், அதாவது கம்மில் இருக்கக்கூடிய திக்னஸ் குறைஞ்சிட்டே இருக்கும். இந்த சுகர் பேஷண்ட்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னாக்கா அதோட போனோடனே கண்டுபிடிச்சிருவாங்க உங்களுக்கு சுகர் இருக்கான்னு டாக்டர், பல் டாக்டர். ஏன்னா அதோட ஈரோடைய பிரிட்ஜ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக இருக்கும், கேப் இருக்கும், அதை வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க. எல்லாருமே வந்து நம்ம கெமிக்கல் பேஸ்ட் யூஸ் பண்ணுறோம், அது வேறு விஷயம். பட் இப்படி யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுடைய ஆயில் நீடிக்கும். நைட்டு சாப்பிட்றீங்க, சாப்பிட்ட பிறகு செரிமான பிரச்சனைகள் சில பேருக்கு இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா அங்கே டைஜஷன் சாப்பிட்ட உணவுகளை வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் இப்போ சின்ன சின்ன சாஃப்டாலாம் சாப்பிட்றது பார்த்தீங்கன்னா சிக்கன், மட்டன், பிரியாணி இப்படி போகுது. ஸோ அப்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நம்மளோட சுரபிகள்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமாக செயல்படுறதுக்கான நேரங்களாக இருக்குது. ஸோ அதுக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது. நிறைய பேர் கேட்டிருக்கிற மாதிரி வாய் துர்நாற்றம், இதை பற்றி தான் எல்லாம் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. Because வயிறில் இருக்கக்கூடிய புண்ணு மூலியமாக தான் வருதா சார், ஈரோட வீக்கம், அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பூச்சிப்பல், இல்லாட்டினா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொண்டையில் இருக்கக்கூடிய புண், கோழைகள், இந்த மாதிரியான விஷயங்கள்னால வருதா அப்படின்னு கேட்டீங்க. இது வந்து எந்த காரணம் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக சில பேருக்கு சைனஸ் இருக்கும், கோல்டு இருக்கும். அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா தொண்டையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த சளியை துப்பிட்டு தான் நினச்சிப்பாங்க. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒட்டிக்கிட்டே இருக்கும். வயிறு புண்ணு, அல்சர் இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னாக்கா நீண்ட நாள் நிறைய புண்ணு இருந்துச்சுனாக்கா அந்த பார்த்தீங்கன்னா பேசும்போது ஸ்மெல் வரும். ஸோ பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் நிற்கிறவங்க சொல்லுவாங்கப்பா உங்களுடைய வாய் வந்து நாறுதுப்பா அப்படின்னு சொல்கிறதுக்கு வெக்கப்பட்டு சொல்ல மாட்டாங்க. நம்மளுக்கும் அது தெரியாமே இருக்கும் சில விஷயம்லாம். ஆனால் தெரிஞ்சும் அதை கேர் எடுக்காமல் இருந்துக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இதை அசால்ட்டாக விட்டுறக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு இந்த வாய் துர்நாற்றம் வருதோ நம்ம உடம்பு ரொம்ப கெட்டு போயிருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ ஆரம்பத்திலேயே சரி பண்ணணும். தந்த சுத்தி அப்படிங்கிறது அந்த காலத்தில் ரொம்ப முக்கியத்துவம் வாங்கியிருக்காங்க. பல்லு தானே சார், பல்லு தானே சார், பல்லில் வலி தானே சார், இது வந்து மூளை வரை தாக்கும். உடம்புல கூட மூளை வரை தாக்கும், மூளையும் தாக்கும், உடம்புல மூளை வரையும் தாக்கும். ஆக பல்லுங்கிறது வந்து சாதாரண இறைவன் படைச்ச சாதாரண ஒரு எலும்பு மட்டும் கிடையாது, அது மிகப்பெரிய 32 சுவிட்ச். அந்த சுவிட்சை பத்திரமா பாதுகாக்கணும். ஸோ ஒரு வீட்டுக்கு எப்படி எலக்ட்ரானிக் சிஸ்டம்லாம் இருக்கும், அதில் சுவிட்ச் கரெக்டாக இருக்கும். லூஸாக இருந்துச்சுன்னா அதோட பவர் சப்ளை மாறும், அங்கே வெடிச்சு போகும். அதே மாதிரி தான் ஒவ்வொரு இடத்துலையும் பல்லுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். வாய் துர்நாற்றம் நீங்குவதற்கான ரெண்டு மெத்தட். ஒன்று எப்பொழுதுமே சொல்லியிருப்பாங்க, காலை இரவு பல் விளக்கணும்னு. நம்ம காலையில் மட்டும் தான் இருப்போம். பெரும்பாலான மக்கள் நைட் விளக்குறது கிடையாது. சாப்பிட்ட பிறகு வந்து நம்ம வந்து தூய்மைப்படுத்திட்டு சாப்பிடுங்கிறதே கிடையாது. ஸோ அதனால் பண்ணுறீங்க, ரெண்டுமே பவுடர் சூப்பரானு கொடுத்துருக்காங்க, காலை மாலை. ஸோ காலையில் எழுந்திரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா தந்த சுத்தி. இந்த தந்த சுத்தி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பவுடர் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ கருப்பு உப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கருப்பு உப்பு தான் நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். அது உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இன்னொன்று வந்து நாயுருவி பவுடர். இந்த நாயுருவி பவுடர் நார்மலாக கேட்டிங்கனாலே அவங்களே பவுடர் தராங்க. இல்லைன்னா நாயுருவி வாங்கி நம்மளே கிரைண்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ நாட்டு வந்து கடையிலே கிடைக்கிது. ஸோ அப்போது ஒரு நிமிஷம், பிளாக் சால்ட், நாயுருவி பவுடர், கடுக்காய். ஸோ இந்த மூணையும் கொஞ்சம் ஈக்குவலாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு நல்லா பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டு அதில் விளக்கி பாருங்கள். பல பல இந்த கரை, அதேமாதிரி பார்த்திங்கன்னா இந்த பான் போட்ட கரை, சிகரெட் ஸ்மோக் பண்ண கரை, நார்மலாகவே பார்த்தீங்கன்னாக்கா சாப்பிட்ட சாப்பாடோடைய இடுக்குகள் இருக்கக்கூடிய கரை. ஸோ அதுமாதிரி பூச்சிப்பல், ஈர் வீக்கம், அதாவது கம்மில் இருக்கக்கூடிய திக்னஸ் குறைஞ்சிட்டே இருக்கும். இந்த சுகர் பேஷண்ட்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னாக்கா அதோட போனோடனே கண்டுபிடிச்சிடுவாங்க உங்களுக்கு சுகர் இருக்கான்னு டாக்டர், பல் டாக்டர். ஏன்னா அதோட ஈரோடைய பிரிட்ஜ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக இருக்கும், கேப் இருக்கும், அதை வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ அந்த கேப்பு, இதெல்லாம் இந்த சர்க்கரைனா வரக்கூடிய அந்த பிரச்சனைகள் வரக்கூடிய கேப்பு, அதோட இருக்கக்கூடிய பல்லோட ஆட்டம், அது எல்லாமே சரியாயிடும். பல் ஆடுறது பார்த்தீங்கன்னாக்கா இந்த சுடு சுடுன்னு இந்த சில்னஸ் இருக்கிறது, அதாவது எக்கரோடைய வீக்கம் வந்து உள்ளே சில பேர் வெளியிலேயே தெரியாது, உள்ளே இருக்கும். வேர்க்கால்களில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய இந்த ஃபங்கஸ்ஸு, பூச்சிகள், இது எல்லாமே சூப்பராக சரி செஞ்சிடும். பிளாக் சால்ட்டோட வேலையை வந்து பார்த்திங்கன்னா இந்த கரையை நீக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ அதேமாதிரி வாயில் இருக்கக்கூடிய கிருமிகள், நாக்கு கடியில் இருக்கிறது, தொண்டையில் இருக்கிறது, சளி, கபம் எல்லாத்தையும் அறுத்தறிஞ்சிரும் இந்த பிளாக் சால்ட். ஸோ அந்த மூணையும் சேர்த்து வச்சு பல் விளக்கி பாருங்கள், உங்களுக்கு அவ்வளோ அற்புதமாக உங்களுடைய நாக்கும் தானாக க்ளீன் ஆகிடும். அதேமாதிரி தந்த சுத்தியும் ஆகிவிடும். அதேமாதிரி ப்ரொடெக்ஷனும் கூட, நாற்றம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இது ஒரு முக்கியம். இரவு விளக்குறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அதான் சொல்லுவாங்க இல்லையா, இந்த இரவில் வந்து நம்ம சாப்பிட்ட பிறகு எல்லாருமே வந்து நம்ம கெமிக்கல் பேஸ்ட் யூஸ் பண்ணுறோம், அது வேறு விஷயம். பட் இப்படி யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுடைய ஆயில் நீடிக்கும். நைட்டு சாப்பிட்றீங்க, சாப்பிட்ட பிறகு செரிமான பிரச்சனைகள் சில பேருக்கு இருக்கும். பார்த்தீங்கன்னா சிக்கன், மட்டன், பிரியாணி இப்படி போகுது. ஸோ அப்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நம்மளோட சுரபிகள்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமாக செயல்படுறதுக்கான நேரங்களாக இருக்குது. ஸோ அதுக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் பவுடர் நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கிது. அதேமாதிரி சீரகம் அகத்தை சீர் செய்யும், ரெண்டையும் அதே மாதிரி இதில் 100 கிராம் அதில் 100 கிராம் வாங்கி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு பல் விளக்கி பாருங்கள், அதுவும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் படுத்து பாருங்கள், சுவாசம் நல்லாயிருக்கும். இப்படி விளக்கி பார்க்கறதுனால சில பேர் படுக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா படுத்தோன்னு நெஞ்சு அடைக்கிற மாதிரி இருக்கும், சளி வந்து தொண்டையை அடைக்கும், மூக்கு அடைக்கும். ஸோ இப்படி விளக்குறதுனால பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு அந்த ரெண்டுமே இருக்காது. கபம் வந்து அருந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வயசு வெளியேறிடும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான விஷயத்தையும் நம்ம மிஸ் பண்ணணும். ஸோ அதே மாதிரி நீங்கள் அந்த சீரகம் நெல்லிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, சாப்பிட்டுட்டு பல்லும் விளக்குங்க, ஒரு டீஸ்பூன் கலக்கி குடிச்சும் பாருங்கள்.
நல்ல டைஜஷன் இருக்கும், நல்ல தூக்கம் இருக்கும். உங்களுக்கு இன்சோமைனிங்கிற தூக்கமின்மை வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ரத்தம் பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக சுகமாக இருக்கும். ஏன்னா சீரகம்ல அகத்தை சீர் செய்யிடும், டென்ஷன் இருக்காது, ஸ்ட்ரெஸ் இருக்காது. அடுத்து நெல்லிக்காய் அமிர்தம். ஸோ உங்களுக்கு எப்பேற்பட்ட டிஸ்கம்ஃபர்ட் இருந்தாலும் சரி அது சரி செய்யிடும். பல்லு விளக்கும் யூஸ் பண்ணலாம். அதில் ஒரு ஸ்பூன் தண்ணியில் கொதிக்க வச்சு குடிச்சிடலாம். ஸோ இதுமாதிரி மல்டி பர்பஸாக நம்மளுடைய வைத்தியர்கள் அந்த காலத்தில் கண்டுபிடிச்சாங்க, முன்னோர்கள் அதை அழகாக கடைபிடிச்சாங்க. நீண்ட ஆயுள் ரெண்டு வேளை பல் விளக்குனாலே போதும், இந்த வாய் துர்நாற்றம் இருக்காது. ஸோ இரவு நம்ம அந்த சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, நெல்லிக்காய் பொடியும் நம்ம அது அதிகமாக நெல்லிக்காய் பொடியும் சீரகமும் உங்களுடைய வயிறில் இருக்கக்கூடிய புண்ணை சீக்கிரம் மாற்றும். இதுதான் the best. இந்த ரெண்டையுமே பண்ணாலே போதுமான விஷயம். எதனால் இந்த மாதிரி பிரச்சனைலாம் வருது? அசால்ட்டாக அவசரத்துக்கு பல் விளக்கிட்டு போகிறது. சரி, அப்புறம் மெல்லமாக எழுந்திரிச்சிங்கன்னா நைட் ஷிஃப்ட் பார்க்குறவங்களாம் பார்த்தீங்கன்னா லேட்டாக எழுந்திரிப்பாங்க. காலைல எழுந்திரிச்சோன்னா அந்த கம்ஸ் பாதி கம்மை காலி பண்ணும். ஸோ அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பல் வலி வந்த உடனே விட்டு வச்சிடுறது. சார் வலிச்சோம், நல்லா வலிச்சோன்னு டாக்டர்கிட்ட போயிடலாம், நல்லா வலிச்சோன்னு அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிடலாம், இப்போ பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு போகும். அதே மாதிரி கண்ட கண்ட உணவுகள் வயிறை புண்ணாக்கி வச்சுருக்கோம், உயிரையும் புண்ணாக்கி வச்சுருக்கோம். உயிரை எப்படி புண்ணாக்கிறேன்னு கேட்டிங்கனாக்கா வதையும். நைட் நீங்கள் தூங்கும்போது ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகும். கண்டதை சாப்பிட்டுட்டு நம்ம என்ன பண்ணுறோம், குடலை வச்சு அது ஒரு புண்ணாகி காரம் கண்ணா புண்ணான்னு எடுத்து ஆசிட் எடுத்து ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் ஆகி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அல்சர் வந்து அதெல்லாம் பாதி பிரச்சனையில் வந்துச்சிங்கன்னா உங்களோட ப்ரீத் வந்து பேட் ஆயிரும். ஸோ இதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுகிறதோ உங்களுக்கே ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துடும். சரி போய் பேசினா நாற்றம் வரும்னு நினைக்கிறாங்களோ, அதனால் வெளியே போக மாட்டாங்க சில பேர்லாம், எப்போ ஆறும் இந்த பொண்ணு அப்படின்னு. இதை மட்டும் எடுத்துகிட்டு வந்தாலே போதுமான விஷயம். உங்களுடைய பல்லும் க்ளீன் ஆயிரும், கரையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சுத்தமாக கிளியாயிடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வயிறும் சரியாயிரும். இந்த ரெண்டு வேளை இதை பயன்படுத்தி பாருங்கள், 48 நாள் வேறு லெவலில் இருக்கும். அப்புறமேட்டுக்கு இதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள், லைஃப் லாங் ஆயில் நீடிக்கும். தந்த சுத்தி என்பது மிகப்பெரிய உயிர் சுத்தி ஆகும். ஸோ நம்ம வந்து எல்லா உறுப்புகளுக்கும் கவனம் கொடுக்குறோம், பசிச்சா சாப்பிட்றோம். அதேமாரி எல்லாத்துக்கும் அதுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய இந்த பல்லை நம்ம ரொம்ப ரொம்ப பத்திரமா பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஸோ இதுக்காக இந்த ரெண்டே ரெண்டு ஐட்டம்ஸ் இருந்தாலே போதும். அதேமாதிரி வயிறு புண்ணு ஆற்றுறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் குடிக்க வேண்டிய ஜூஸ், மாதுளம் ஜூஸ் எப்பமெல்லாம் கிடைக்குதோ குடிங்க. சில பேர் பால் சேர்த்து குடிக்கிறாங்க, வேண்டாம். நீங்கள் வந்து சர்க்கரை ஒயிட் சுகர் சேர்க்காம நீங்கள் வெறும் மாதுளை கூட்டி நாட்டு மாதுளையாக இருந்தால் ரொம்ப சூப்பர். இல்லைன்னா நம்ம நார்மலாக கிடைக்கக்கூடிய மாதுளை ஜூஸை நீங்கள் ஒன்று மென்று சாப்பிடுங்க சலைவாவோட, இல்லைன்னா ஜூஸாகவும் சாப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கண்டிப்பாக பால் சேர்த்துறாதீங்க, வெள்ளை சுகர் சேர்க்காம நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். வெறும் வயிற்றில் எப்போல்லாம் உங்களுக்கு கேப்பில் வெறும் வயிறாக இருக்கோ அப்போ எடுத்து பாருங்கள், வயிற்றில் இருக்கக்கூடிய புண்ணை ஆத்திரும். இது பெஸ்ட்டு மெடிசன். அந்த காலத்துலேயும் சொன்னாங்க, இந்த காலத்துலேயும் பயன்படுத்துனீங்கன்னா நீண்ட ஆயுளோடு எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் உற்றார் உறவுகளோடு நல்ல ஒரு நிம்மதியான நீண்ட ஆரோக்கியத்தோடு வாழ்ந்து முடிக்கலாம். நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.